வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது மட்டன் கிரேவிங்க. இந்த மசாலா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி நல்லா வதக்கலாங்க. தேங்காய் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், இல்லாட்டி தேங்காய் தனியாக ஊற்றிக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தாங்க. நான் வந்து தேங்காய் தனியாக தான் அரைச்சி ஊற்றினேன். இந்த மட்டன் கிரேவி பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இட்லி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிறோம். இஞ்சி பூண்டு குறைந்த அளவு சேர்த்திருக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் சேர்த்திக்கிறோம். நான் வந்து இந்த மசாலா அரைச்சி அதில் வந்து ரெண்டு குழம்பு வச்சேங்க. ஒன்று குடல் கிரேவி, அது கம்மியான அளவு மசாலா எடுத்துகிட்டா போதும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத மட்டன் கிரேவிக்கு செஞ்சேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டுக்குங்க. முந்நூறு கிராம் மட்டனுக்கு நான் எடுத்துருக்கிறது முந்நூறு கிராம் அளவுக்கு தான் இருக்குங்க மட்டனு. அதனால் அந்தளவுக்கு போட்டாவே நல்லாயிருக்கும். எங்கள் மசாலா தூள் பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் நல்லா காரமாக இருக்கும். அதனால் அந்தளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் பத்தாதுன்னா ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்திக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வதக்கியிருக்கிறோம். இதுக்கப்புறம் பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த மட்டன் கிரேவி. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு இஞ்சி சேர்த்து வதக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறனால தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். உங்களுக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி நான் ஆரம்பிச்சிருக்க மாட்டேங்க. ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கிறனால தான் சரி நமக்கும் சமையல் வந்து நல்லா வருது, சரி சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தது தாங்க. நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னுமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தாங்க இந்த அளவுக்கு நம்ம வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது. இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள் நான் சொல்கிறது, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், சீரகத்தூள், இது எல்லாமே பவுடராக போட்டிருக்கிறோம் நம்ம கொஞ்சம். இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கிறேங்க. இது இப்படியே வேக வச்சுக்கலாம். ஒரு எட்டு விசில் விடணுங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வரும். இது வந்து ஹாட் வாட்டர் ஊற்றணும். தண்ணி பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் ஊற்றணும். அப்போ தான் மட்டன் வந்து ஹார்டாகாமல் நல்லா இருக்குங்க. சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி வச்சுக்கலாங்க. எட்டு விசில் விட்டுக்கலாங்க. எங்கள் ஊர் மட்டனுக்கு எட்டு விசில், உங்கள் ஊர் மட்டனை பொறுத்து விசில் வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மட்டன் கிரேவி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோக்காக சொல்லிங்க, உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே மேக்ஸிமம் டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போயாவது ஒரு நாள் உப்பு பத்தாமல் போகும். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.